Hi friends, welcome to Chef Kodai kitchen. This Chef Thangaraj. இன்னைக்கு மட்டன் உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா கீமா பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து மசாலா போடுறேன். கரம் மசாலா போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் மிளகா பொடி போடுறோம். ஆனியன் பொடிசாக வெட்டி போடணும். ஆனியன் சாப் பண்ணது, கிரீன் சில்லி சாப் பண்ணது, சாப்லி தலை. அது கோட்டிங் கொடுக்காது, உடஞ்சிரும். அதுக்காக வேண்டி என்ன பண்ணுறோம், மட்டன்னால நம்ம ஒரு முட்டை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதில் முட்டையும் கொஞ்சமாக மைதா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி நம்ம பாயில் பண்ண போகிறோம். இப்போ சால்ட் போட்டுக்கிறேன். குழம்புக்கு இப்போ சட்டி காய வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். சாப் பண்ண ஆனியன் போட்டுக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அது கூட கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக கறி லீஃபு, இன்னும் கொஞ்சம் ஆயிலு. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். போட்டு லைட்டாக அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்குனா தான் அது இஞ்சியில் போட்டு பச்சை வாசனை வராது. சால்ட்டும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா அதை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ சாப் பண்ண டொமேட்டோ போட்டுக்கிறேன். இப்போ டொமேட்டோ பேஸ்ட் போட்டுக்கிறேன். பேஸ்ட் அரைச்சி ஊற்றினா தான் அந்த கிரேவி கொஞ்சம் நல்லா ரெட் கலராக வரும். அதனால ஒரு அஞ்சு தக்காளி பழமாக நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. மசாலா போடுறேன். Garam masala, normal chilli powder கொஞ்சம், அடுத்து வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இது கூட கலர் கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறோம். நல்லா கலர் ரெட் கலர் கிடைக்கும், ஸ்பைசி கம்மியாக இருக்கும். நம்ம மீட் பால் ரெடி ஆயிடுச்சு, மட்டன் பால். இப்போ நம்ம இந்த ஸ்டீம் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா எடுத்து போட்டு நல்லா அப்படியே ஸ்டீம் பண்ணிவிட்டு கிரேவியில் ஸ்டீம் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியில் போட்டுக்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாயில் ஆகட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. நம்ம கோகோனட் பேஸ்ட்டு போட்டுடுறோம். கொஞ்சமாக கோகோனட் பேஸ்ட் போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக மேத்தி இலை போட்டுக்கிறேன். மேத்தி இலை, அப்புறம் கொஞ்சம் மல்லித்தலை, ரெண்டு மூணு கிரீன் சில்லி கிரீன் சில்லி போட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு இப்போது மட்டன் ஆகிட்டு பாருங்கள், நல்லா ஸ்டீம் ஆயிடுச்சு. இப்படி அந்த முட்டை போட்டனால தான் உங்களுக்கு இப்படி உடையலை. முட்டை நீங்கள் கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்துக்கலாம், உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா. ரெடி ஆயிடுச்சு, மீட் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டும் அந்த ஸ்டாக்கோட போட்டு மட்டன் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள். அப்போ நம்ம அப்படியே பிளேட்டிங்கில் செட் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் ஆகி நல்லா வந்துருச்சு கலர்ஃபுல்லாக. மட்டன் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வீட்டிலேயே பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.